அனைவருக்கும் வணக்கம். எங்களது Spiritually Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பத்து முக்கோடி தேவதைகள் யார் தெரியுமா? கோவிலில் பசு மாட்டுக்கு பூஜை செய்து தீபாராதனை காட்டி பசுவை வணங்குங்கள். பசுவை வணங்கி பிரம்மா, விஷ்ணு, சிவன், அஷ்டலட்சுமி மற்றும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அப்படியானால் முப்பத்து முக்கோடி தேவர்கள் உள்ளனரா? நமது இந்து மதத்தில் நம்முடைய தெய்வங்களின் எண்ணிக்கையை குறிப்பிடும் போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்று சொல்வது உண்மைதான். முப்பத்து முக்கோடி என்பது 33 கோடி ஆகும். அப்படியானால் நமது இந்து தர்மத்தில் 33 கோடி தெய்வங்கள் இருக்கின்றனவா? இங்கே கோடி என்பதை எண்ணிக்கையை குறிக்கும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கோடி என்ற சொல் சமஸ்கிருதத்தில் பிரிவு அல்லது வகை என்பதை குறிக்கும். ஆகஸ்ட் மொத்தம் 33 வகையான தெய்வங்கள் இந்து சனாதன தர்மத்தில் உள்ளது என்பதை சொல்லவே முப்பத்து முக்கோடி என்கின்றனர். கோடி என்றால் பிரிவு என்கிறீர்கள், அது நம்பராகாதா என்ற கேள்வி உங்களுக்கு தோன்றும். கிராமங்களில் ஒருவர் அந்த தெரு கோடியிலிருந்து வரேன் என்றால் கோடி தெரு என்பதல்ல அர்த்தம், அதாவது அந்த தெருவின் பிரிவிலிருந்து வருகிறேன் என்பர். கோடி என்பது எண்ணிக்கை அல்ல, அதன் உண்மையான அர்த்தம் பிரிவு என்பது. இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டுமானால் வசுரூபம், ருத்ரரூபம், ஆதித்ய ரூபம் என்று மூன்றாக பிரிப்பர். பொதுவாக அமாவாசை தர்ப்பணத்தில் பித்ரு ஆனது வசு ரூபமாகவும், பிதாமகர் ஆனது ருத்ர ரூபமாகவும், பிதுர் பிதாமகர் ஆனது ஆதித்ய ரூபமாகவும் உள்ளதாக கூறி தர்ப்பணம் செய்யலாம். அதில் வசு கீழ்நிலை, ருத்ரர் இரண்டாம் நிலை, ஆதித்யர் மூன்றாம் நிலை. இந்த மூன்று நிலையில் 31 பிரிவுகள் அடங்கும். அந்த 31 பிரிவுகள் என்ன என்று பார்ப்போம். 31 அதில் ஆதித்ய நிலையில் 12 பிரிவுகள். 1 விஷ்ணு 2, தாதா 3, வித 4, ஆரியமா 5, சக்ரா 6, வருண 7, அம்ஷ 8, பாக 9, விவாஸ்வான் 10, பூஷ 11, சவிதா 12, தவாஸ்தா. வசு நிலையில் 8 வகையான 13, தர 14, திரவ 15, சோம 17, அனில 18, அனல 19, பிரத்யுஷ 20, பிரபாஷ. ருத்ரன் நிலையில் 11 பிரிவுகள் 21, ஹர 22, பகூரூப 23, திரயம்பக 24, அபராஜிதா 25, பிருஷாகாபி 26, ஷம்பு 27, கபார்தி 28, ரேவாத் 29, மிருகவியாத 30, ஷர்வா 31 யு கபாலி மற்றும் 2 பிரிவு அஸ்வினி குமாரர்கள் ஆவர். ஆகஸ்ட் மொத்தம் 33 வகையான பிரிவுகள் என்பது தெய்வங்களை குறிக்கும். முப்பத்து முக்கோடி என்பது இதுதான். நீங்கள் நினைப்பது போல் 33 கோடியும் அல்ல, முப்பத்து முக்கோடியும் அல்ல. இனிமேல் கோயில்களில் நம் தெய்வங்களை வழிபடும் போது இதை மனதில் வைத்துக் கொண்டு வழிபடுவோம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது Spiritually Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.